பப்ளிக் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல. நாங்க சேர்ந்த வாக்கில் ஒரு பத்து டீச்சர்ஸ் வர்றதை பார்த்த உடனே அரெஸ்ட் பண்றாங்க. இன்னும் நாங்க போராட்ட மனநிலைக்கு இடத்துக்கும் போல எந்த இதுவுமே யாருக்குமே பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கும்போது ஒரு பொதுமக்களோட பொதுமக்களா இருக்கும்போது கூட எங்களுக்கு ஒரு போதுமான சேஃப்டி இல்லாத அளவுக்கு எங்களை பா பார்த்த இடத்துல கைது பண்ற அளவுக்கு நாங்க என்ன சார் தப்பு பண்ணோம்? எங்க அலுவலகத்துக்குள்ள பண்றதுக்காக நாங்க பெர்மிஷன் கேட்கும் போது கூட கொடுக்கல. அப்ப நாங்க எங்க கோரிக்கையை நாங்க நேரடியா போய் அமைச்சரை பார்த்து எங்க கூப்பிட்டு பேசுற அளவுக்கு எங்களால் இது பண்ண முடியாது. ஒரு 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 இடத்துல இருக்கும் போது தான் எங்களுக்கு பேச்சுவார்த்தை அழைக்க முடியும்ன்ற காரணத்தினால நாங்கள் ஒரு இடத்துல கூட வேண்டியது இருக்கு சார். அதுவுமே நாங்கள் மாணவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல், பள்ளி நடைமுறைக்கு தொந்தரவு இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் காலாண்டு அரையாண்டு விடுமுறைகளை தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்பயும் இங்கே மக்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் எங்கள் அமைப்பு சொன்னீங்க தலைமை சொன்ன இடம் இன்னும் எங்களுக்கே தெரியாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். இதையே எங்களுக்கு ஒரு உரிய அனுமதி கொடுத்து ஒரு இடத்த ஒதுக்குனாங்கன்னா நாங்கள் எப்பயும் போல யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் எங்கள் கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நாங்கள் உண்ணா நோன்போம், சாப்பிடாமலும் த தண்ணீர் குடிக்காமலும் தான் சார் இது வரைக்கும் நாங்கள் போராடி இருக்கோம். போராட்டம் எங்களுக்கு தொடரும். ஆனால் பொதுமக்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல் எங்கள் போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த சம வேலைக்கு சம ஊதியம் வாங்குற வரைக்கும் எங்களுக்கு போராட்டம் தொடரும்.
இனிமே எங்களை வந்து இந்த அரசாங்கம் சுட்டு கொன்னா கூட நாங்கள் அதை பத்தி நாங்கள் கவலைப்படவில்லை. தமிழக முதல்வர் அவர்கள் சென்ற முறை போராட்டத்தில் வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது வாக்குறுதி கொடுத்தார். மேலும் தேர்தல் வாக்குறுதி அளித்துள்ளார். எங்களுக்காக மூவர் குழு அமைக்கப்பட்டு மூன்று வருடம் ஆகிறது. ஆனால் அந்த குழுவோட அறிக்கை இதுவரைக்கும் என்ன ஆச்சுன்னே எங்களுக்கு தெரியல. நாங்கள் கடந்த பதினாறு வருஷமா போராடிட்டு இருக்கோம். இது ஜனநாயக நாடு, இங்க போராடுறதுக்கு கூட ஒரு உரிமை இல்லைன்றதை எங்களால் ஏத்துக்கவே முடியல. நாங்க ஒரு ஆசிரியர்கள், பல பேருக்கு பாடம் சொல்லித்தரோம். ஆனா எங்களுக்கே இங்க வந்து எங்கள் உரிமைகளுக்காக போராட முடியலன்ற போது நாங்க மாணவர்களுக்கு என்ன சொல்லித்தரதுன்னே எங்களுக்கு தெரியல. இது ஜனநாயக அடக்குமுறை என்றதை நாங்க கருதுறோம். ரொம்ப கடுமையா இருக்கு. நாங்க கடந்த வருஷமா நாங்க போராடும் போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு காவல்துறை அடக்குமுறை எதுவும் நடக்கல. ஆனா இந்த வாக்குறுதி கொடுத்த ஆட்சியில தான் எங்களுக்கு வந்து இந்த அடக்குமுறையை நாங்க எதிர்கொண்டிருக்கோம். கடந்த முறை எட்டு நாள் டிபிஏ வளாகத்துல போராடும் போதும் இதே மாதிரி எங்களை வந்து நண்ப காலையிலே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கே வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இரவு முழுக்க ரயில் நிலையங்களில் இந்த ஆசிரியர்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி இரவு முழுக்க எங்களை வந்து நம்ம வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. அப்படிலாம் நடந்தது. முதல்வர் சொன்னாரு, வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றலையா கோட்டைக்கு வாங்க, நேரா வந்து கேட்கலான்னு முதலமைச்சர் சொன்னாரு. நாங்க நேரா வந்தோம்னா இப்ப வந்து காவல்துறையை வச்சு எங்களை அடக்குமுறை பண்றாங்க.